புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசியல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு நன்றி கலந்த பாராட்டு விழா வில்லியனூரில் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் மாடவீதி பகுதிகளில் புரட்சியாளர் சட்ட மாமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் துறையின் மூலமாக அக்கட்சி அங்கீகரிக்கப்பட்டதற்கான அரசியல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் இதற்கு உறுதுணையாகவும் இருந்த வழி வழிவகை செய்த விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி கலந்த பாராட்டு விழா நடைபெற்றது. மேலும் வில்லியனூர் ஆற்றல் அரசு தலைமையால் நடைபெற்ற இவ்விழாவில் தொடக்க நிகழ்வாக ஏகவள்ளி கட்சி கொடியை ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து அன்பரசன் புரட்சியாளர் அம்பேத்கரின் படத்தை திறந்து வைத்தார். திருமாறன் அக்கட்சியின் பானை சின்னத்தை திறந்து வைத்தார். மேலும் இவ்விழாவில் விடுதலை சிறுத்தை கட்சியின் புதுச்சேரி மாநில துணை பொதுச் செயலாளர் பாவனன் பாராட்டு உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்த சிபிஎம் பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் நிறுவன தலைவர் மங்கையர் செல்வன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் விழாவில் இளவேந்தன் திருமாநம்பி, வில்லியனூர் தொகுதி கதிர்வேல், ஆனந்த், ஊசுடு தொகுதி செல்வகவி.